நரகத்துக்கு போகும் அளவுக்கு இந்த ஒரு தாலந்து வாங்குறவன் செய்த தவறு என்ன? செய்யக்கூடாத எதையும் அவன் செய்யவில்லை. அவனுக்கு கிடைத்த தாலந்தை அவன் பத்திரமாய் வைத்திருந்தான். அந்த தாலந்தை தொலைத்து விடவில்லை. அது மண்ணிலே புதைத்து வைத்திருந்தான். எவரும் திருடி விடாதபடி பாதுகாத்தான். பின்ன ஏன் அவனுக்கு நரகத்தை ஆண்டவர் கொடுத்தார்? செய்யக்கூடாத எதையும் அவன் செய்யவில்லையே. அவனுக்கு நரகம் கிடைக்க காரணம் என்ன? அவன் செய்யக்கூடாத எதையும் அவன் செய்யலை. ஆனால் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தான். மத்தேயு நற்செய்தி நூல் 25ஆம் அதிகாரத்தில் யார் யார் பரலோகத்திற்கு போவார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில உவமைகளை அங்கே சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு உவமை தாலந்து உவமை. அந்த தாலந்து உவமையில் எஜமான் புற தேசத்துக்கு பிரயாணமாக போகிறார். அவ்வாறு போகும்போது ஆஸ்திகளை, அவருடைய உடைமைகளை 3 பேருக்காக கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட்டு போகிறார். ஒருவருக்கு 5 தாலந்து, இன்னொருவருக்கு 2 தாலந்து, இன்னொருவருக்கு 1 தாலந்து. 5 தாலந்து வாங்கினவர் அதை 2 மடங்காக மாற்றி 10 தாலந்தாக பெருக்கினார். அவருக்கு எஜமான் பரலோகத்தை கொடுத்தார். 2 தாலந்து வாங்கினவர் மீண்டும் 2 தாலந்தை சம்பாதித்து 4ஆக மாற்றினார். அவருக்கும் எஜமான் என்னுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசி என்று சொல்லி பரலோகத்தை கொடுத்தார். 1 தாலந்து வாங்கினவனுக்கு ஆண்டவர் பரலோகத்தை கொடுக்கவில்லை. காரணம் என்ன? அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தாலந்தை அவன் திருடி விட்டானா? திருடலை. இல்லை, அந்த தாலந்தை வைத்து ஏதாவது வேலை செய்து சம்பாதித்தவற்றை தனக்கென்று எடுத்துக்கொண்டானா? எடுத்துக்கொள்ளவில்லை. இல்லை, கவனக்குறைவாக வைத்து அந்த தாலந்தை தொலைத்து விட்டானா? தொலைக்கலை. இந்த எந்த தப்பையும் அவன் செய்யவில்லை. ஆனால் எஜமான் அவனுக்கு எதை கொடுத்தாரு? பொல்லாதவனும் சோம்பேறியுமான ஊழியக்காரனே, நீ நரகத்துக்கு போ, அழுகையும் பற்கடிப்பும் நிறைந்த இடத்துக்கு போ என்று சொல்லி அவனை நரகத்துக்கு அனுப்பி வைத்தார். இப்போ கேள்வி என்னவென்றால், நரகத்துக்கு போகும் அளவுக்கு இந்த ஒரு தாலந்து வாங்குறவன் செய்த தவறு என்ன? செய்யக்கூடாத எதையும் அவன் செய்யவில்லை. அவனுக்கு கிடைத்த தாலந்தை அவன் பத்திரமாய் வைத்திருந்தான். அந்த தாலந்தை தொலைத்து விடவில்லை. அது மண்ணிலே புதைத்து வைத்திருந்தான். எவரும் திருடி விடாதபடி பாதுகாத்தான்.
பின்ன ஏன் அவனுக்கு நரகத்தை ஆண்டவர் கொடுத்தார்? செய்யக்கூடாத எதையும் அவன் செய்யவில்லையே. அவனுக்கு நரகம் கிடைக்க காரணம் என்ன? அவன் செய்யக்கூடாத எதையும் அவன் செய்யலை, ஆனால் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தான். அதான் பிரச்சனையே. இன்றைய கிறிஸ்தவர்களாகிய நமக்கு பல வேளைகளில் இப்படி ஒரு எண்ணம் உண்டு. செய்யக்கூடாத எதை நான் செய்துவிட்டேன்? பிறர் பொருளை நான் திருடினேனா? திருடலை. கொலை செய்தேனா? செய்யலை. விபச்சாரம் செய்தேனா? செய்யவில்லை. இப்படி எந்த அநியாயமும் நான் செய்யவில்லை. எனக்கு உள்ளது எனக்கு, உனக்குள்ளது உனக்குன்னு சொல்லி நான் யாருக்கும் தொந்தரவு பண்ணல, என் வேலையை பார்த்துட்டு என் வழியிலே போகிறேன் என்று சொன்னால் அதுவும் நரகத்துக்கு ஏதுவான ஒரு பாவம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் உடனே கேட்பீங்க, ஏன் சார் நான் எந்த தப்புமே பண்ணாமல் போனால் அதுவும் தப்பா? இயேசு கிறிஸ்து ஒரு முறை சொன்னார். மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரத்தின் 20ஆம் வசனத்தை வாசியுங்கள். இது ஒரு முக்கியமான ஒரு செய்தி அன்பானவர்களே. மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாய் இராவிட்டால் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள். வேதபாரகர் பரிசேயர்கள் என்பவர் யார்? அவர்கள் வேதத்தை நன்கு கற்றவர்கள். பழைய ஏற்பாட்டின் அனைத்து சட்டங்களையும் ஒழுங்காக கடைபிடிக்கிறவர்கள். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக, நீ அந்த நாளில் வேறு வேலை செய்யக்கூடாது, எந்த வேறு தெய்வத்தை உங்களை வணங்கக்கூடாது, 10 கட்டளைகள். கொலை செய்யக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, இச்சிக்கக்கூடாது. இந்த கட்டளைகளை எல்லாம் யார் கடைப்பிடிக்கிறா? வேதபாரகர் பரிசேயர் என்பவர்கள் ஒழுங்காக கடைப்பிடிக்கிறாங்க. அவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, அவங்கள ஒப்பிட்டு ஆண்டவர் சொல்கிறார், அவங்கள மாதிரி இருந்தால் பத்தாது, அவர்களைப் போல இருந்தால் நீ பரலோகத்துக்கு என்ன செய்ய மாட்ட, போக மாட்ட. இந்த ஒரு தாலந்து வாங்குறவனுடைய வாழ்க்கையிலும் இதே விஷயத்தை நீங்கள் காணலாம். அவன் செய்யத்தகாத எதையும் செய்யவில்லை, ஆனால் செய்ய வேண்டியதை அவன் செய்யாமல் இருந்தான். பழைய ஏற்பாட்டு சத்தியங்களுக்கும் புதிய ஏற்பாட்டு சத்தியத்துக்கும் இப்படி ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது அன்பானவர்களே. பழைய ஏற்பாட்டு சத்தியங்கள் எல்லாமே உன்னை செய்யாத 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 என்று எழுதப்பட்டிருக்கும். ஆனால் புதிய ஏற்பாட்டு சத்தியங்களில் பெரும்பாலானவை எப்படி வரும்? இதை செய், இதை செய், இதை செய் என்று எழுதப்பட்டிருக்கும். ஆகவே பாவத்தை செய்யாமல் இருந்தால் மட்டும் போதாது, நன்மையானவைகளை செய்யவும் வேண்டும். பாவத்தை செய்யாமல் இருந்தால் மட்டும்தான் பரலோகம் போயிருவேன்னு நினைக்கக்கூடாது. நன்மையானவைகளை செய்யவும் வேண்டும். அதைத்தான் இந்த வேதவசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்களுடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டும். இப்ப நம்ம சொல்லுகிற மாதிரி வேறு எவருடைய பொருளையும் நான் இச்சிக்கவில்லை, வேறு யாருடைய பொருளையும் நான் திருடவில்லை, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை, இப்படியே சொல்லிக் கொண்டிருந்தால் அது போதாது. ஆண்டவர் கேட்பாரு, நீ பிறர் பொருளை இச்சிக்கலை, பிறர் பொருளை திருடவில்லை, ஆனால் கண்ணில் கண்டு யாராவது ஒரு ஏழை வியாதியோடு சுகவீனத்தோடு பலவீனத்தோடு இருந்தால் அவனுக்கு உதவி செய்தாயா என்று கேட்பார். அது ஏன் வேலை இல்லை ஆண்டவரே? சொல்ல முடியுமா ஆண்டவர்கிட்ட? சொல்ல முடியாது. அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே கொடுக்கப்பட்ட 10 கட்டளைகளை எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டிலே செய் என்று சொல்லி மாற்றினார் என்பதை இன்றைக்கு நாம் வேகமாக தியானிக்கலாம். ஒரு காரியத்தை செய்யாமல் இருப்பது மாத்திரமல்ல சரியான விஷயம், சரியான விஷயத்தை செய்ய வேண்டியதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. 10 கட்டளைகளில் முதலாவது கட்டளை என்ன? நம்ம அடிக்கடி ஆலய ஆராதனையில் சொல்லுவோம், என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ரெண்டாவது கட்டளை, விக்கிரகத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் உண்டாக்கவும் வேண்டாம், நமஸ்கரிக்கவும் வேண்டாம், சேமிக்கவும் வேண்டாம். இந்த ரெண்டு கட்டளைகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்றாவது கட்டளை, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ரெண்டாவது கட்டளை, எந்த விக்கிரகத்தை உண்டாக்கவும் செய்யாதே, அதை நமஸ்கரிக்கவும் செய்யாதே. இது பழைய ஏற்பாட்டு சட்டம். இதை நம்ம 100க்கு 100 கடைபிடிக்கிறோம். உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? சரிதானே? நாம் வேறு தெய்வங்களை வணங்கவில்லை, விக்கிரகங்களை உண்டாக்கவும் இல்லை, அவைகளை வணங்கவும் இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டின் சட்டம் என்ன? மார்க்கு நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரத்தின் 30ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சக்தியோடும் அன்பு செலுத்து. செய்ய வேண்டிய ஒன்றை சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு சட்டம் செய்ய வேண்டாததை சொல்லுகிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டு சட்டம் நீ இதை செய் என்று சொல்லுகிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சக்தியோடும் அன்பு செலுத்தினா நான் ஆண்டவருக்காக எதை வேணாலும் செய்வேன்.
ஆண்டவர் காணிக்க கொடுக்கிறது எனக்கு கஷ்டமே இருக்காது. ஆண்டவருக்காக உழைப்பதற்கு, நேரத்தை கொடுப்பதற்கு எனக்கு சிரமமே இருக்காது. ஏன்? ஏனென்றால் நான் என்னுடைய ஆண்டவரை நேசிக்கிறேன். ரெண்டுக்கு எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்று பாருங்கள் அன்பானவர்களே. பழைய ஏற்பாட்டின்படி நான் ஒரு ஆண்டவரை தவிர வேறு யாராவது வணங்கக்கூடாது, அதை நம்ம வணங்கலை. வேறு விக்கிரகங்களை நான் செய்யவில்லை, அவற்றை சேவிக்கவில்லை, அவற்றை நான் செய்யவில்லை. ஆனால் பரலோகத்துக்கு போகிறதுக்கு அது மாத்திரம் போதாது. என்ன செய்யணும்? தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடு நேசிக்க வேண்டும். இரண்டாவது கட்டளை என்ன சொல்லுகிறது பாருங்கள். கர்த்தரின் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. ஆண்டவருடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறது என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டின் காலத்திலே கர்த்தருடைய நாமத்தை உச்சரிப்பதற்கு ஒரு பயம், ஒரு பக்தி, ஒரு வினயம், பயம் எல்லாம் இருக்கணும். அவருடைய பேரை எளிதாக சொல்லிவிடக்கூடாது. யாவே என்கிற அந்த பரிசுத்த பெயரை எளிதாக சொல்லிவிடக்கூடாது. ஆனால் புதிய ஏற்பாட்டு சட்டம் என்ன தெரியுமா? வாசியுங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் 28ஆம் அதிகாரத்தின் 19ஆம் வசனம். மத்தேயு நற்செய்தி நூல் 28:19. இயேசு கிறிஸ்து பரமேறி போகிறதற்கு முன்னால் தம்முடைய சீடர்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன சொன்னார்? வாசி.
ஆகையால் நீங்கள் உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளையும்
நீங்கள் உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி அவர்களுக்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள்.
பிதா, குமாரன்,
பழைய ஏற்பாட்டில் அந்த நாமத்தை வீணிலே வழங்காதே. புதிய ஏற்பாட்டில் அந்த நாமத்தை செய். அந்த நாமத்தின் பேரில் ஞானஸ்நானம் கொடு. அந்த நாமத்துக்காக மக்களை சேர்த்துக்கொள், எல்லா ஜனங்களையும் சேர்த்துக்கொள். பழைய ஏற்பாடு செய்யாதே என்று சொன்னது. புதிய ஏற்பாடு என்ன செய்கிறது? அதை அப்டேட் பண்ணுகிறது, அதை மேம்படுத்துகிறது. ஆகவே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நியாய பிரமாணத்தை அழிக்கிறதற்கு வந்தேன் என்று நினைக்காதீர்கள், அதை நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். ஆகவே நியாயப்பிரமாணத்தின் ஒரு அம்சம் என்ன? உன் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதே. இப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? அந்த நாமத்தின் பேரில் ஞானஸ்நானம் கொடு, அந்த நாமத்துக்காக நீங்கள் எல்லாரும் உழைக்க வேண்டும். ஆகவே நான் பரலோகத்துக்கு போகணும்னா ஆண்டவருடைய நாமத்தை வீணிலே வழங்காமல் இருந்தால் மட்டும் பத்தாது. நான் என்ன பண்ணணும்? அந்த நாமத்துக்காக மக்களை கர்த்தருடைய மந்தையிலே சேர்க்கிறவனாக, சேர்க்கிறவளாக நான் என்னுடைய கிராமத்திலே, என்னுடைய வீட்டிலே நான் இருக்க வேண்டும். நாலாவது கட்டளை என்ன? ஓய்வு நாளிலே நீயானாலும் உன் குமாரனானாலும் ஒரு குமாரத்தியானாலும் உன் வீட்டில் இருக்கிற வேலைக்காரனானாலும் வேலைக்காரியானாலும் யாதொரு வேலையும் செய்யக்கூடாது, செய்யாதே.
புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் ஓய்வு நாளை பற்றி என்ன சொன்னார்? இயேசு கிறிஸ்துவை பற்றி அன்றைய சமய தலைவர்கள் சொன்ன ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? இவர் ஓய்வு நாளை ஒழுங்கா ஆசரிக்கலை, ஓய்வு நாளிலே சுகம் கொடுக்கிறார். ஓய்வு நாளிலே ஒரு சூமன கையுடைய மனுஷன் ஜபாலயத்தில் இருந்த பொழுது இயேசு அவனை கூப்பிட்டு சுகம் கொடுக்கும்போது எல்லாரும் முறுமுறுத்தார்கள், ஓய்வு நாளில் இப்படி பண்ணலாமா? ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்டார், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா எது நியாயம்? லூக்கா நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரத்தின் 9ஆம் வசனம். ஓய்வு நாளில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ எது நியாயம்? ஓய்வு நாளில் இல்லை வேலை செய்யாதேன்னு சொல்லியிருந்து, ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த சட்டத்தை புதுப்பித்தார். எப்படி? ஓய்வு நாளில் நன்மை செய். ஆகவே அன்பானவர்களே, நாமும் கூட நான் ஓய்வு நாளில் தீமை ஒன்றும் செய்ய மாட்டேன், மூச்சு காட்டாமல் வீட்டில் இருப்பேன், நான் மரியாதையாக வீட்டிலே அமைதியாக உட்காந்துருப்பேன்னா நான் நரகத்துக்கு ஏதுவானவனாக மாறிவிடுவேன். அப்போ ஓய்வு நாளில் நான் என்ன பண்ணணும்? நன்மை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய ஆலயத்திலே நாம் காலையில் வருகிறோம், திருமறை பள்ளியிலே வேலை செய்கிறோம், பாடகர் குழுவிலே வேலை செய்கிறோம், பெண்கள் சங்கத்திலே உழைக்கிறோம். இதெல்லாம் பரலோகராஜ்யத்துக்கான ஆயத்தம் செய்கிற காரியங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே ஓய்வு நாளில் நன்மை செய்ய வேண்டும். ஆனால் ஐந்தாவதாக ஒரு கட்டளை இருக்கிறது. அந்த ஒரு கட்டளை தான் பழைய ஏற்பாட்டு 10 கற்பனைகளில் செய் என்று சொல்கிற கற்பனை. அது என்ன கற்பனை? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. புதிய ஏற்பாட்டிலையும் இதே கற்பனை அப்படியே தான் இருக்கிறது. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆறாவது கற்பனை என்ன? கொலை செய்யாதிருப்பாயாக. இப்போ திரும்ப பாருங்க, பழைய ஏற்பாட்டு சட்டம் என்ன சொல்லுது? செய்யாதே. எதை செய்யாதே? கொலை செய்யாதே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரத்தில் இதற்கு ஒரு புதிய விளக்கம் கொடுத்தார். 5ஆம் அதிகாரத்தில் கொலை செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உன் சகோதரனை வீணனே மூடனேன்னு சொன்னாலே அது கொலைக்கு சமம். நீ சகோதரனிடத்தில் அன்பில்லாமல் காணிக்கை கொடுக்க வந்தால் காணிக்கை நான் ஏற்க மாட்டேன். முதல்ல போய் உன் சகோதரனுடைய ஒப்புரவாகு. பழைய ஏற்பாட்டு சட்டம் என்ன? கொலை செய்யாதே. நம்ம ரொம்ப நிம்மதியாக இருப்போம். நான் கொலையே பண்ணுறதில்ல சார், நான் யாரையும் கொன்னதும் இல்லை, இனி யாரையும் கொல்றது மாதிரி எனக்கு ஐடியாவும் <laughs> இல்லை, ரொம்ப நல்லவன் என்று நாம் நம்மை தேற்றிக்கொள்ள முடியாது. நான் கொலை செய்யாதபடியினால் பரலோகத்துக்கு போய்விடுவேன் என்று சொல்ல முடியாது. அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும்?
எல்லாரையும் நேசிக்க வேண்டும், சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 43, 44 ஆகிய வசனங்களை பாருங்கள். மத்தேயு 5, 43, 44 நான் வாசிக்கிறேன் பாருங்க. 44, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இவைகளெல்லாம் செய்யுங்கள், செய்யுங்கள், செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற சத்தியங்கள் அன்பானவர்களே. ஏழாவது கட்டளை என்ன? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரத்தில் இந்த கட்டளைக்கும் ஆண்டவர் ஒரு புதிய விளக்கம் கொடுத்தார். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இச்சையான பார்வையே விபச்சாரம். ஆகவே உன்னுடைய கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் கண்ணை பிடுங்கி எறிந்து போடு. கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் கையை வெட்டி கீழே போட்டுரு. இருக்கா பைபிள்ல? இருக்குல்ல? செய்யாதே என்பது பழைய ஏற்பாட்டின் உபதேசம். இப்போ ஆண்டவர் அந்த உபதேசத்தை புதுப்பிக்கிறார் இயேசு கிறிஸ்து. எதை செய்? இச்சையான காரியங்களுக்கு உன்னை இழுக்கின்ற எந்த விஷயமோ அந்த விஷயங்களை எல்லாம் உன்னை விட்டு நீ எடுத்து வெளியே போட்டுவிடு. இடறுதலுக்கு ஏதுவான காரியங்களை விலக்கி விடு. இச்சையான காரியங்களுக்கு நம்ம இழுக்கிறது எது? இன்னைக்கு ஒரு மினி பஸ்ஸில் ஏறி நான் எங்கள் ஊருக்கு நேராக வந்தேன். அதில் ஒரு பாட்டு போட்டிருக்கிறான் பாருங்க. அந்த பாட்டை நான் உன்னிப்பாக கவனித்தேன். அதில் இருக்கிற ஒவ்வொரு வரிகளும் இச்சையை தூண்டுகின்ற வரிகள். இன்றைக்கி அது பெரிய ஃபேஷனாக போச்சு சினிமா பாடல்கள். நிறைய பேர் அதை கவனிக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. இச்சையை, மனுஷனுடைய மாமிச இச்சையை தூண்டுகின்றவை. அப்போ என்ன செய்யணும்? அந்த மாதிரி பாட்டை கேட்கக்கூடாது இல்லையா? கேட்குறீங்களா? செல்ஃபோன்லேயோ வீட்லேயோ சினிமா பாட்டு கேட்குறீங்களா? கேட்டால் அதை வெட்டி எரிஞ்சிருங்க. இப்பெல்லாம் நிறைய சினிமாக்கள் வருகின்றன. அந்த சினிமாக்களில் உங்களுடைய கண்களுக்கு மோசமான காட்சிகள் இருக்கும். மனிதனுடைய நினைவிலே பதிந்து போகிறது அதிகமாக எவை தெரியுமா? கெட்ட விஷயந்தான் மனசில் பதிஞ்சிரும். ஒரு மோசமான காட்சியை நீங்கள் பார்த்தீர்கள் என்று வையுங்கள், அது மனசை விட்டு அகலாது. பல வருஷம் ஆனாலும் மனசுக்குள்ளே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? அந்த காட்சிகளை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். செல்போனில் நம்ம எதை பார்க்குறோம்?
குறிப்பாக வாலிப தம்பிமார் தங்கச்சிமார்ட்ட கேட்க வேண்டியது ஒரு கேள்வி இல்லையா? செல்ஃபோனில் எதை பார்க்குறோம்? அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சால் அதை பார்க்க முடியுமா? எல்லாரும் உட்கார்ந்த இடத்துல எல்லாரும் காணும்படி அதை பார்க்க முடியுமா என்று யோசித்து பாருங்கள். பார்க்க முடியலைன்னா அதை என்ன செய்யணும்? வெட்டி தூர போட்டுறணும். இச்சையை தூண்டுகின்ற நண்பர்கள் தோழிகள் உங்களுக்கு இருக்கிறார்களா என்று யோசித்து பாருங்கள். அவங்கள்ட்ட போனால் இந்த மாதிரி காரியம் தான் பேசுவோம், இந்த மாதிரி காரியம் பேசினா நான் அந்த விபச்சார பாவத்துக்கு நேராக சென்று விடுவேன். ஆகவே அந்த நட்பை வெட்டி கீழே போடணும். என்ன அழகாக ஆண்டவர் சொல்றார் பாருங்க. எது உனக்கு இடறலாக இருக்குதோ அது கண்ணாக இருந்தாலும் சரிதான், அது கையாக இருந்தாலும் சரிதான், என்ன செய், வெட்டி கீழே போட்டுரு. எட்டாவது கட்டளை என்ன? 10 கட்டளையில் எட்டாவது கட்டளை, களவு செய்யாதிருப்பாயாக. நம்மள யாரும் களவு செய்ய மாட்டோம் இல்லையா? அடுத்த வேளையில் ஒரு தேங்காய் விழுந்து கிடந்தா கூட நம்ம அதை எடுக்க மாட்டோம். அடுத்த வீட்டுக்காரன் மாவில் ஒரு மாம்பழம் நல்லா பழுத்திருந்தா கூட அடுத்த வீட்டுக்காரனை கூப்பிட்டு இந்தா மாமரத்தில் ஒரு நல்ல மாம்பழம் பழுத்திருக்கு பறிச்சிக்கேன்னு சொல்லுவோமே ஒழிய நம்ம திருடிட்டு போக மாட்டோம். ஆமாம் தானே? ஆமாம் தானே? அப்போது நாம் களவு செய்வதில்லை. ஆனால் பரலோகராஜ்யத்துக்கு போகிறதுக்கு அது பத்தாது. கர்த்தருடைய இறையரசிலே நாம் செல்ல வேண்டுமானால் நான் களவு செய்யாமல் இருக்கிற ஆண்டவரே என்ன உள்ளே ஏற்றுங்க ஆண்டவரேன்னா அவர் அலோவ் பண்ண மாட்டார். அப்போ வேற என்ன செய்யணும்? களவு செய்யாமல் இருந்தால் மட்டும் போதாது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 40 முதல் 42 வரையுள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். உன்னோடே வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு, கொடுத்து விடு. ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வருவதற்கு பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு. கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. என்ன அழகான வார்த்தை ஆண்டவர் சொல்றார் பாருங்க. யாராவது ஒருத்தர் கண்டாலே நமக்கு தெரியும், இவர் நம்மகிட்ட கடன் வாங்க வர்றாரு. கடன் வாங்க வருகிறவனுக்கு முகம் கோணாதே. அப்போ களவு செய்வது செய்யாமல் இருப்பது போதாது, ஆனால் பிறருக்கு நாம் உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். களவு செய்யாமல் இருப்பது என்பது ஒரு தீமையை நாம் தவிர்ப்பது. ஆனால் பிறருக்கு உதவி செய்வது என்பது ஒரு நன்மையை செய்வது. இரக்கமுள்ளவர்களாய் இருப்பது, ஏழைகளை கண்டால் அவர்களுக்கு உதவி செய்வது.
ஒன்பதாவதாக என்ன வருது என்று பாருங்கள். ஒன்பதாவது கட்டளை என்ன? பொய் சாட்சி சொல்லாமல் இருப்பாயாக. அதாவது கோர்ட்டில் போய் பொய்யா சாட்சி சொல்லாத, உன் வீட்டு பக்கத்துலேயோ யாரையாவது பொய்யாக சாட்சி சொல்லி சத்தியம் பண்ணாதே. வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணாதே, பூமியின் பேரில் சத்தியம் பண்ணாதே. வானத்தின் பேரில் ஏன் சத்தியம் பண்ணக்கூடாது? அது பிதாவாகிய தேவனுடைய சிங்காசனம். பூமியின் மேல் ஏன் சத்தியம் பண்ணக்கூடாது? அது கர்த்தருடைய பாதப்படி. எருசலேமில் ஏன் சத்தியம் பண்ணக்கூடாது? அது கர்த்தர் வாசம் பண்ணும் இடம். சத்தியமே பண்ணக்கூடாது, பொய்யே பேசக்கூடாது. வேற என்ன செய்யணும்? உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல். அது போதும். ஆம்னா ஆம்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இதற்கு மிஞ்சினது என்றால் என்ன? பல வேளைகளில் நாம் உண்மையை பேசுவதற்கு பதிலாக பொய்யை பேசுவதற்கு பதிலாக உண்மையும் பேச மாட்டோம், பொய்யும் பேச மாட்டோம். ஆனால் அந்த நடுவில் ஒரு சைஸாக பேசுவோம். அது பேசினாலே மற்றவங்களுக்கு வேற ஏதோ மாதிரி மனசிலாகும் இல்லையா? யார் அந்த திருமணம் பார்க்குறதுக்கு, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு சில நேரங்களில் வருவாங்க. சிலர் வந்து ஊரில் யார்கிட்டயா விசாரிப்பாங்க. விசாரிக்கும்போது எப்படி பையன் எப்படின்னு கேட்பாங்க. கேட்டால் ஒன்று நல்ல பையன்னு சொல்லணும், இல்லைன்னா கெட்ட பையன்னு சொல்லணும். இவங்க ரெண்டுமே சொல்ல மாட்டாங்க. பார்த்து செய்யுங்க, அந்த மாதிரி லேசாக ஒரு வார்த்தையை விட்டாங்கன்னு வைங்க, இது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்க முடியுமா? இந்த வார்த்தைக்குள்ள உண்மை இருக்கா பொய்யா இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. ஆனால் புரிந்து கொள்கிறவர் எப்படி புரிந்து கொள்ளுவார்? இது நமக்கு ஆகாது என்று புரிந்து கொள்ளுவார். இப்படிப்பட்ட குணநலங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. பொய் பேசக்கூடாது என்று சொன்னால், பொய் சாட்சி சொல்லக்கூடாது என்று சொன்னால், அது செய்யக்கூடாது என்கின்ற பழைய ஏற்பாட்டு சட்டம். புதிய ஏற்பாட்டு சட்டம் என்ன? ஆம்னா ஆம்னு சொல்லு, இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள். பத்தாவதாக வருகின்ற கட்டளை என்ன? இச்சியாதிருப்பாயாக. அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டில் இருக்கிற சட்டங்களில் அந்த மக்கள் கடைபிடிக்க முடியாத ஒரு சட்டம் இந்த சட்டம்தான். ஏனென்றால் இச்சை என்பது இருதயத்திலே உருவாவது. பிறனுக்குள்ள யாதொன்றையும் நீ இச்சிக்காதே. இச்சிக்காதேன்னா என்ன? விரும்பாதே, அதன் மேல் ஆசை கொள்ளாதே. அந்த விருப்பம் ஆசை எல்லாம் எங்கே இருக்குது? மனசுக்குள்ளே இருக்குது.
இருதயத்திலே சுத்தம் இருந்தால் அந்த இச்சை இருக்காது. ஆகவேதான் மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார். வாசிங்கள், அந்த பாக்கிய வசனங்களில் ஒன்று, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமாம், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தேவனை முகத்துக்கு முகமாக தரிசிப்பார்கள், பார்ப்பார்கள். அது ஒரு பெரிய சிலாக்கியம். இந்த உலகத்திலே நாம் வாழும்போது இருதயத்தில் சுத்தத்தோடு வாழ்ந்தால் கர்த்தரை தரிசிக்கின்ற அவருக்கு பிள்ளைகளாக இருக்கின்ற ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். இருதயத்து சுத்தத்தை பெற்றுக்கொள்வது எப்படி? இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டுமானால் கர்த்தருடைய ஆவியானவருடைய உதவி வேண்டும் அன்பானவர்களே. அதனால தான் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இருதயத்திலே சுத்தத்தை பேணிக்கொள்வது பழைய ஏற்பாட்டு பக்தர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏனென்றால் அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமாக கொடுக்கப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு நமக்கோ பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமாக நம்முடைய உள்ளத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறார். எனவே நாம் இருதய சுத்தத்தை பெற்றுக்கொள்ளும் கொள்வதற்கு கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் வழியாக இருதய சுத்தத்தை பெற்றுக்கொள்ளும் போது நாம் தேவனை தரிசிப்பவர்களாக இருப்போம். ஒரு தாலந்து பெற்றவன் செய்யத்தகாத எதையும் செய்யவில்லை, ஆனால் செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் இருந்தான். அதனால தான் அவனுக்கு நரகம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட செய்யத்தகாத எதையும் நான் செய்யவில்லை என்று சொல்லி நாம் நம்மை தேற்றிக்கொள்ள முடியாது அன்பானவர்களே. நான் அவனை மாதிரி தப்பு பண்ணலை, இவனை மாதிரி தப்பு பண்ணலை, நான் நல்லா இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை தேற்றிக்கொள்ள முடியாது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். அது பரிசேயர் வேதபாரகர் என்பவர்களுடைய நீதி. அந்த நீதியை விட அதிகமாக உன்னுடைய நீதி இருந்தால் மாத்திரம்தான், அதிகமாக என்னுடைய நீதி இருந்தால் மாத்திரம்தான் நீங்களும் நானும் நித்திய ராஜ்யத்துக்கு செல்ல முடியும். ஆகவே இந்த மத்தேயு நற்செய்தி நூல் 5, 6, 7 ஆகிய அதிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து வாசித்தால் நாம் செய்ய வேண்டியவை என்ன என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அவற்றில் வாழ்வதற்கான ஆற்றலை கர்த்தருடைய ஆவியானவர் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளவும் முடியும். நாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் முடியும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் வழியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.